நாம் பயணிக்கும் தேவாலயம் ஆயிரத்தி எண்ணூற்றி மூன்றில் தேவமாதா கைகளை விரித்து காட்சியளித்த புனிதமான ஆலயமாகும். ஐரோப்பிய கலை வல்லுநர்களால் பதினேழு ஆண்டுகளாக கலைநயத்துடன் கட்டப்பட்ட முக்கோண வடிவமே இவ்வாலயத்தின் தனி சிறப்பாகும். குறிப்பாக புனித தேவசகாயம் பிள்ளை அவர்கள் திருமுழுக்கு பெற்ற இடத்தில் இன்றளவும் பிணிகளை போக்கும் புனித நீரை மக்கள் பருகுகின்றனர். அது மட்டுமன்றி புனித அருளானந்தர் திருமுழுக்கு கொடுத்ததும் வீரமாமுனிவர் மறைப்பணி ஆற்றியதும் இவ்வளவு புகழ்மிக்க இந்த ஆலயத்திற்கு எங்களோடு நீங்களும் சேர்ந்து பயணியுங்கள்.
ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் நிக்கல்சன். இந்த தவக்காலம் நம்ம ஒவ்வொருடைய வாழ்வையும் மாற்றக்கூடிய ஒரு புனிதமான காலம். அதுக்காக நம்ம ஒவ்வொரு புனித ஸ்தலமாக பயணம் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம போயிட்டுருக்க இடம்தான் வடக்கங்குளத்தில் இருக்கக்கூடிய புனித திருக்குடும்ப தேவாலயம். இந்த ஆலயத்தில் ஏகப்பட்ட அற்புதங்களும் அதிசயங்களும் நிறைஞ்சிருக்கு. இந்த ஆலயம் எங்கே சரியாக அமைஞ்சிருக்கு அப்படின்னா, நாங்கள் அஞ்சிரமத்துலேருந்து வரதுனால பைபாஸ் ரீச் பண்ணிவிட்டு அந்த பைபாஸ்லேருந்து குமாரபுரம் ஜங்ஷன் வந்துடுறோம். அதே மாதிரி ஆர்வாய்மொழியிலேருந்து யாரும் வராங்க அப்படின்னா குமாரபுரம் ஜங்ஷன் வந்துட்டு அதுலேருந்து ரைட்டு டேர்ன் பண்ணி கண்டினியூஸாக கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணால் போதும், எஸ்ஐவி ஸ்கூல் வருது. அதுக்கப்புறம் மறுபடியும் அதே மெயின் ரோட்டை பிடிச்சி கூட கொஞ்சம் நேரம் ட்ராவல் பண்ணால் வடக்கங்குளம் ஜங்ஷன் வருது. அதுலேருந்து மறுபடியும் கொஞ்சம் தூரம் தான் போனதுமே அதில் கட் அவுட் வச்சுருப்பாங்க. அதுலேருந்து நீங்கள் ரைட் சைடு டேர்ன் அடித்தா சர்ச்சையை நம்ம ரீச் பண்ணிடலாம். ஒரு வழியாக நம்மளும் வடக்கங்குளத்தில் இருக்கக்கூடிய புனித திருக்குடும்ப தேவாலயத்துக்கு வந்து சேர்ந்தாச்சு. ஓகே மக்களே, இங்கே வந்து ரெண்டு ஆலயம் இருக்குது. அதாவது ஒன்று வந்து திருக்குடும்ப தேவாலயம், இன்னொன்று வந்து ரோமாபுரி ஆலயம் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது நீங்கள் ஆலயத்துக்கு முன்பகுதியில் வந்துட்டு ரைட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன சிற்றாலயம் ஒன்று அமைச்சிருக்காங்க. அதுதான் முதல் முறையாக கட்டப்பட்ட தேவாலயம். இதை தான் திருக்குடும்ப தேவாலயம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இந்த தேவாலயம் தான் சுமார் ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தஞ்சில் கட்டப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தாறில் வந்து இரநூறுக்கும் மேற்பட்டவருக்கு திருமுழுக்கு கொடுத்துருக்காரு புனித அருளானந்தர். இன்னும் இந்த ஆலயத்தின் சிறப்பு என்ன அப்படின்னா, ஆயிரத்தி எழுநூற்றி பதினஞ்சிலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி பதினாறு வரைக்கும் வீரமாமுனிவர் வந்து திருப்பணியாற்றிருக்காரு. இன்னும் மிகச் சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னா, ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தஞ்சாம் ஆண்டு வந்து புனித தேவசகாயம் பிள்ளை அவங்களுக்கு இதே ஆலயத்தில் வச்சு திருமுழுக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் புனித தேவசகாயம் பிள்ளை அவங்க பயன்படுத்தின தலைப்பாகை, ஓலைச்சுவடி இவை அனைத்துமே அந்த கண்ணாடி கூண்டுக்குள் வைத்து பாதுகாக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. இதே தேவாலயத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு தேவமாதா கண்களில் கண்ணீருடன் கைகளை விரித்தபடி காட்சியளித்த விதம் அனைவரையும் கலங்கடிக்க செய்தது.
இந்த நேரத்தில் அனைவரும் பொறுத்தருளும் கர்த்தாவே என்ற ஜெபத்தை உச்சரித்தனர். அது மட்டுமின்றி என் பாவமே என் பெரும் பாவமே என்கிற ஜெபத்தையும் அனைவரும் சொல்லலாயினர். அதன் பின்பாக தேவமாதா தன்னுடைய பழைய நிலைக்கு சென்றதாக கூறப்படுகிறது. இந்த தேவாலயத்தின் மத்தியில் இருக்கும் தேவ மாதாவுக்கென்று தனி வரலாறே உள்ளது. ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு கப்பலின் வடக்கன்குளம் என்று முத்திரை பதித்த பெட்டியுடன் மூன்று சுரூபங்கள் வந்தன. எதிர்பாராத விதமாக கடலில் அந்த பெட்டி விழுந்தது. பின்பு கூட்டபலி தெற்கு கடற்கரை ஓரமாக அந்த பெட்டி கரை ஒதுங்கியது. அதை மீட்டு மீனவர்கள் பங்குத்தந்தையான புட்டாரி அவர்களிடம் வழங்கினர். அதிலிருந்த மூணு சுரூபத்தை ஒன்று வடக்கன்குளம் பங்குக்கும், ஒன்றை ஆயரிடமும், மற்றொன்றை காமநாயக்கன்பட்டி என்கின்ற ஒரு கிராமத்திற்கும் வழங்கலாயினர். அது மட்டுமில்லாது ஆயிரத்தி அறுநூற்றி எண்பதாம் ஆண்டு வடக்கங்குளத்தின் முதல் பெண் கிறிஸ்தவர் சாந்தா என்று கூறப்படுகிறது. இதற்கான சான்றும் அங்கு உள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த ஆலயம் அமைவின் காரணமாக தூத்துக்குடி மறைமாவட்ட புவியியல் வரைபடத்தின் கடலோர பகுதியிலே இல்லாத முதல் திருச்சபை வடக்கன்குளம் என்றும் பெருமையை பெறுகிறது. அது மட்டுமின்றி இந்த ஆலயத்தினுள்ளே அனைத்து நிகழ்வுகளும் வரைபடங்கள் மூலமாகவும் எழுத்துக்களாகவும் குறிக்கப்பட்டுள்ளன. அதையும் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இதுவே அதற்கான மிகப்பெரிய சான்றாக இருக்கும். இப்போது நாம் திருக்குடும்ப தேவாலயத்தின் வரலாற்றை பார்த்தோம். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது ரோமாபுரி ஆலயத்தின் வரலாறு. இது மிகவும் சிறப்புமிக்க ஆலயமாக திகழ்கிறது. இதன் கட்டிடக்கலை நம்மை வியக்க வைக்கும் வண்ணம் உள்ளது. அடுத்ததாக ஆலயத்தின் வெளியே உள்ள கெபியையும் புனித தேவசகாயம் பிள்ளை அவர்கள் திருமுழுக்கு பெற்ற இடத்தையும் பார்க்கலாம். அதற்கு முன்பாக ரோமாபுரி ஆலயத்தின் வரலாற்றை பார்ப்போம். ரோமாபுரி ஆலயத்தின் முன் கதவுகள் மிகவும் பெரியதாகவும் கற்தூண்கள் கொண்டும் அமைக்கப்பட்டுள்ளது. உள்ளே நுழைந்ததும் மிகப்பெரிய கற்ஜாடியில் புனித நீர் ஊற்றி வைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆலயத்தின் வரலாறு நம்மை வியக்க வைக்கிறது. பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த ஹென்ரிக் என்பவருக்கு இருபத்தேழு ஆண்டுகள் குழந்தை இல்லை. அவர் சுற்றுப்பயணமாக இந்தியாவிற்கு வருகை தந்தார். அப்போது வடக்கங்குளத்தில் உள்ள தேவ மாதாவின் அற்புதத்தை அறிந்து தேவ மாதாவிடம் ஆசி பெற்று செல்ல வந்தார். தேவமாதாவும் அவருக்கு ஆசியை வழங்கினார்கள். அடுத்த ஆண்டே அவருக்கு ஓர் ஆண் குழந்தை பிறந்தது.
அதன் நிமித்தமாக ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஹென்ரிக் ஆயர் அவர்களிடம் இந்த ஆலயத்தை கட்டுவதற்கு உதவி புரிவதாக கூறினார். சுமார் பதினேழு ஆண்டுகளாக இந்த ஆலயத்தின் வேலைப்பாடுகள் நடந்தது. ஐரோப்பிய முறைப்படி இவ்வாலயத்தின் கட்டிடக்கலை இருந்தது. இவ்வாலயம் முக்கோண வடிவம், ஓவல் வடிவம் மற்றும் பீடத்திலிருந்து பார்ப்போருக்கு யூ வடிவம் போன்ற வடிவங்களை கொடுக்கிறது. எத்திசையிலிருந்து பார்த்தாலும் மையப்பகுதியிலிருந்து பார்ப்பது போன்று தெரிவதே இவ்வாலயத்தின் சிறப்பு. இவ்வாலயத்தின் ஆலயமணியானது ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தொன்றாம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டிலிருந்து கடல் வழி மார்க்கமாக கொண்டு வரப்பட்டது. இவ்வாலயத்தின் வரலாறு நிச்சயமாக உங்களை வியக்க வைத்திருக்கும். என்னும் சிறப்பாக இவ்வாலயத்தின் நினைவாக லூர்து அன்னை கெபியும் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் அருகினிலே புனித தேவசகாயம் பிள்ளை அவர்கள் திருமுழுக்கு பெற்ற இடம் உள்ளது. இவ்விடமானது அன்றைய காலத்தில் கிணற்றிலிருந்து நீர் எடுக்கும்படியாக இருந்தது. இப்போது அதை ஆழ்துளை கிணறாக மாற்றியுள்ளனர். இப்புனித நீரை அருந்துவோரின் பிணி நீங்குவதாக நம்பப்படுகிறது. இவ்வாலயத்தின் சிறப்புகள் நிச்சயமாக உங்களை வியக்க வைத்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த தவக்காலம் உங்களை மனமாற்றத்தின் காலமாக மாற்றட்டும். என் பிணி நீங்க நானும் இப்புனித நீரை அருந்தினேன். உங்களால் இயன்றால் நீங்களும் இவ்வாலயத்திற்கு வந்து தேவமாதாவின் அருளை பெற்றுச் செல்லுங்கள். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது நற்கருணையில் வீற்றிருக்கும் தேவகுமாரனை. அவரை பார்த்துவிட்டு அவரின் ஆசிரையும் பெற்றுக்கொண்டு நாம் வீடு திரும்பலாம். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்ததோர் காணொளியில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது ஆ மரிய நிக்கல்சன்.